வணக்கம் friends, welcome back to Vayalnandu channel. இன்றைக்கி நம்ம வயல்நண்டு சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கர்ப்பம் தரிப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்க கல்லுப்பை இப்படி பயன்படுத்தி பாருங்கள். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நீங்கள் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நிறைய வீட்டு குறிப்புகள் மற்றும் நிறைய வீட்டு வைத்தியங்கள் நீங்கள் வந்து பயன்படுத்தியும் இன்னும் வந்து உங்களுக்கு குழந்தை பேரானது தங்காமல் போயிட்டுருக்குங்களா? அதற்கு கண்டிப்பாக இந்த ஒரு கல்லுப்பு வச்சு நீங்கள் செய்யக்கூடிய வைத்தியமானது நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயன்படும். அது எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு மட்டும்தான் எப்போவுமே பிரச்சனை இருக்குன்றது மாதிரி கிடையாது. ஆனால் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த மலட்டுத்தன்மை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருப்பை சார்ந்த பிரச்சனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்லுப்பில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்றது நிறைய பெண்களுக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற இந்த கல்லுப்பு வச்சு நீங்கள் செய்யக்கூடிய டிப்ஸ் ஆனது நீங்கள் பண்ணக்கூடியது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ரிசல்ட்டை வந்து தரும். ஸோ இதற்கு நீங்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போதே நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உணவு மற்றும் உங்களுடைய உடற்பயிற்சிகள் மற்றும் உங்களுடைய மருத்துவம் நீங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அது எல்லாமே தொடர்ந்து நீங்கள் எடுங்க. ஸோ அப்போ தான் இந்த நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸும் வந்து உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக தரும். கர்ப்பம் தரிப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்க வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பை வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 அதாவது 750 மில்லிகிராம் தண்ணியை வந்து முடிஞ்ச அளவுக்கு மெஷர் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. குத்து மதிப்பாக எடுக்க வேணாம். 750 முக்கால் லிட்டர் தண்ணியை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன், அதாவது கொஞ்சமாக ஒரு சின்ன நார்மல் டேபிள் ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பை போட்டு நீங்கள் வந்து கலந்துருங்க. இந்த கல்லுப்பு கலந்த இந்த தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா சரியாக நீங்கள் காலையில் எழுந்ததும், அதாவது முடிஞ்ச அளவுக்கு சூரிய உதயத்திற்கு முன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த தண்ணீரை. அப்படி இல்லாட்டி மினிமம் நீங்கள் காலையில் எழுந்துக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தினமும் நீங்கள் இந்த 750 லிட்டர் தண்ணியில் கலந்த அந்த கல்லுப்பு தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வர்றதுனால பெண்களுடைய மலட்டுத்தன்மைக்கும் மற்றும் அவங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் வந்து சூப்பர் தீர்வு வந்து தருகின்றது. சரி, அப்படி என்ன இந்த கல்லுப்பில் வந்து அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்துகிட்ருக்குன்னா, கல்லுப்பில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் இரும்பு இது போன்ற எல்லா அத்தியாவசிய தாதுக்கள் வந்து நம்மளுடைய இந்த கல்லுப்பில் வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் பெண்களுடைய அந்த பிரச்சனை, கருப்பை சார்ந்த பிரச்சனைக்கும் மற்றும் குறிப்பாக கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் மற்றும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீர்க்கட்டிகள், இதில் இரகுலர் பீரியட்ஸ் இருக்கக்கூடியதற்கு மற்றும் அவங்களுடைய கருமுட்டை உற்பத்தி செய்வதற்கான அவங்களுடைய கருப்பையை வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் வந்து தயார்படுத்துறதுக்கு இந்த தாதுக்கள் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இந்த இரும்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு வந்து தேவைப்படுறது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துக்கள் எல்லாமே அவங்களுக்கு இந்த கல்லுப்பில் கலந்துருக்கிறதுனால இந்த தண்ணீரை எடுத்துக்கிறதுன்றது அவங்களுக்கு அதிகப்படியான பலனை வந்து சீக்கிரத்தில் வந்து பெற்றுத்தரும். மற்றிலும் அந்த பிரச்சனையே அதாவது அவங்களுக்கு வந்து குழந்தை தங்காமல் போகிறதுக்கான அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடுவதற்கு கண்டிப்பாக கல் உப்பு இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கும். இதை சராசரியாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்துட்டுன்னு சொல்லிட்டீங்க மேடம், எவ்வளோ நாளைக்கு இதை நீங்கள் வந்து எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணீரை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 3 முதல் ஒரு 6 மாதங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வர்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனானது வந்து கிடைக்கும். சீக்கிரத்தில் உங்களுக்கு இயற்கை வழியிலே நீங்கள் வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த கல்லுப்பை வச்சு நம்மளுடைய கருப்பை நம்மளுடைய மற்றும் நம்மளோட கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துறதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சூப்பர் குறிப்பாக நிச்சயமாக இது வந்து இருந்துகிட்ருக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இன்னொரு அடிஷ்னல் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ கல் உப்பு உப்புன்றது சில பெண்களுக்கு அவங்களோட உடல் சார்ந்து நிறைய பெண்களுக்கு வந்து சேர்த்துக்க கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பிபி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக உப்பு வந்து கம்மி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இல்லை இன்னும் உப்பு சார்ந்த பிரச்சனை, கிட்னி இஷ்யூஸ் சில பெண்களுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி அடிஷ்னல் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு உப்பு கம்மியாக சேர்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 750 அதாவது 3/4 லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன டேபிள் ஸ்பூன், சின்னது இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து கலந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டா, இதுவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு வந்து இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரில் அந்த உப்பு கலந்த இந்த மெஷர்மெண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சரியான 750க்கு ஒரு டேபிள் ஸ்பூன்ற அளவு வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டு தான் ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். அதனுடைய ஃபுல் சத்துக்களும் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவையான தாதுக்கள் நம்மளோட உடம்புக்கு போகிறதுக்கு. ஆனால் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு கால் பங்கு அளவுக்கு நீங்கள் வந்து கம்மி பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட்லேயாச்சும் மினிமம் ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த தண்ணீர் மூலயமா நீங்கள் கலக்கக்கூடிய கல்லுப்பில் இருந்து அந்த தாதுக்கள் எல்லாமே உங்களுடைய கருப்பைக்கு வந்து செல்லும். ஸோ இதுக்கான டியூரேஷன் கண்டிப்பாக 3 மாதமாச்சும் நீங்கள் தொடர்ந்து வந்து டெய்லியுமே வந்து சூரிய உதயத்திற்கு முன்பாகவோ இல்லை நீங்கள் வந்து மினிமம் நீங்கள் காலையில் எப்போ எழுந்திருக்கீங்களோ அப்போ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிருங்க. இது கல் உப்பு கரையிறதுன்றது ஒரு 10 மினிட்ஸில் வந்து கரைஞ்சிரும். ஸோ இதை வந்து நீங்கள் நைட்லேயே ஊற வச்சுட்டு காலையில் குடிக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் இங்கே வந்து கிடையாது. காலையில் எழுந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணுறக்கூடிய அந்த டைமில் கூட நீங்கள் வந்து ஊற வச்சு அது நல்லா கரைஞ்சதுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தண்ணீரை நீங்கள் வந்து குடிச்சிட்டு வாங்க. காலையில் உங்களால் சப்போஸ் அந்த 750 லிட்டர் தண்ணியுமே வந்து 3/4 லிட்டர் தண்ணியுமே உங்களால் குடிக்க முடியல, கொஞ்சம் டியூரேஷனுக்கு அந்த டைமுக்கு வந்து பிரித்து நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளாருமே அந்த தண்ணியை வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இது இந்த ஒரு சின்ன விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். பெண்களுடைய ரொம்ப வருஷமாக கனவு கண்டுட்ருக்க அவங்களுடைய குழந்தை பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காணுதான் கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய எக்ஸ்பென்சஸ் அளவு வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண கல் உப்பு. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட குழந்தை பேருக்கு உங்களோட பிரச்சனையை தீர்வு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்தது.